السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. العارف بالله الشيخ الكامل அல்லாமா வாப்பா நாயகம் என்று எல்லோராலும் அன்போடும் கண்ணியத்தோடும் அழைக்கப்படுகின்ற அஸ்ஸையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி வல் ஹாஷிமி தாமத் பரக்காத்துஹுல் ஆலியா அவர்களின் நல்லாசையோடு புனிதம் நிறைந்த இந்த இடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சிறப்புக்குரிய இந்த நிகழ்வின் தகுதிமிக்க தலைவர் ஹலரத் சபலே ஆலம் பாதுஷா நதுஹுல் வலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தர்காவை சார்ந்த தலைமை அறங்காவலர் அல் ஹாஃபில் அலி ஜனாப் ஏ அல்லா பக்ஷ் என்ற முகமது கவுஸ் அவர்களே, இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, ஹக்கையத்துல் காதிரியாவை சார்ந்த மரியாதைக்குரிய ஹலீஃபா பெருமக்களே, மதிப்புக்குரிய முரீதீன்களே, முன்னிலை வகிக்கின்ற சங்கைக்குரிய அஹ்லுல் பைத் திரு குடும்பத்தினர்களே, ஹலரத் தப்லே ஆலம் பாதுஷா நதஹிவலி ரலியல்லாஹு அன்ஹு தர்காவினுடைய மரியாதைக்குரிய பங்காளிகளே, மதிப்புக்குரிய மஹல்லா வாசிகள் அவர்களே, கலாஅத் ஓதிய மௌலானா மௌலவி ஏ முகமது ஹாரிஸ் ஆலிம் யாசீனி ஹலரத் அவர்களே, வஹதத் உஜூத் படித்த மௌலானா மௌலவி ஜே முகமது ஹனஃபி ஆலிம் யாசீனி ஹக்கியுல் காதிரி அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் வி எம் முகமது ஹசன் ஆலிம் யாசீனி ஹக்கியுல் காதிரி அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய திருமுல்லை வாசல் சங்கைமிகு சையத் எம் யாசின் மௌலானா ஹக்கியுல் காதிரி அவர்களே, மௌலானா மௌலவி எம் ஃபைசல் முகமது ஆலிம் யாசினி ஹக்கியுல் காதிரி அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கிற மௌலானா மௌலவி டாக்டர் ஏ முகமது ஹாலித் MA MPhil அவர்களே, நிகழ்ச்சியை அழகுபட தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஏ ஹலீலுர் ரஹ்மான் ஆலிம் யாசீனி ஹக்கியுல் காதிரி அவர்களே, ஜாமியா யாசீன் மதரசாவினுடைய அன்பிற்கினிய மாணவர் கண்மணிகளே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறப்பு மிக்க இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். அண்ணலார் அலியும் இளவல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளலாம் என்று விளைகின்றேன். இஸ்லாமிய ஆண்டின் 12 மாதங்களில் முதல் மாதம் முஹர்ரம், இறுதி மாதம் துல்ஹஜ். 2 மாதங்களும் தியாகத்தை பறைசாற்றுகின்றன. முஹர்ரம் மாதம் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை அறிவிக்கிறது. கடைசி மாதம் துல்ஹஜ் ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருடைய தியாகத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. வருடத்தின் தொடக்கமும் தியாகம், இறுதியும் தியாகம். அப்படியானால் ஒரு பாடம் நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் வருடம் முழுவதும் தியாக உணர்வோடு வாழ வேண்டும் என்பதுதான் அது. இந்த தியாகத்தை செய்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம்தான். துல்ஹஜ் மாதத்திலே தியாகம் செய்தார்களே ஹலரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இந்த இருவரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர். முஹர்ரம் மாதத்திலே தியாகம் செய்தார்களே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அப்படியானால் தியாகத்திற்கென்றே அர்ப்பணித்த குடும்பம்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம். தியாகம் என்கின்ற வார்த்தைக்கு வாழ்க்கையாக்கி கொண்ட குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் ஹலரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹலரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பற்றி நம்ம தேடும் சொன்னா வேற எங்கேயும் தேட தேவையில்லைங்க. அன்றாடம் ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களை நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறோம். நாம் தொழுகிறோம்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை நினைக்காத தொழுகையே கிடையாதுல்ல. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஓதுறோமா?
அத்தஹியாத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தின் மீது ஸலவாத்து சொல்வாயாக இறைவன் என்று கேட்கிறோம் ஒவ்வொரு தொழுகையிலும். அதனால தான் ஷாஃபி இமாம் சொன்னாங்க, கஃபாக்கும் மின் அலீமில் கதர் அன்னக்கும் மன் யுஸல்லி அலைக்கும் லா ஸலாத்த லஹு. ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்களே, உங்களுடைய சிறப்பை அறிவிப்பதற்கு ஒன்று போதுமே, ஒன்றே ஒன்று போதுமே. அது என்ன தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொல்லையானால் அவனுடைய தொழுகையே பூரணமில்லை. இந்த ஒன்று போதும் உங்களுடைய சிறப்பை பறைசாற்றுவதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சமூகமே, உங்களிடம் இரண்டை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலும் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று அஹ்லு பைத்தி, எனது குடும்பத்தினர் என்றார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனா இந்த ஹதீஸை வஹாபியெல்லாம் எங்கேயுமே சொல்றதே இல்லை. இது சரியான ஹதீஸ். இன்னொரு ஹதீஸை ஊருக்குள்ளா சொல்லுவாங்க, அந்த ஹதீஸை நம்மளும் ஏற்றுக்கொள்றோம், அது ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடம் நான் இரண்டை விட்டு செல்கிறேன். லன் ததுல்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த ரெண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலும் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று சுன்னத்து ரசூலிஹி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. இது ஊருக்குள்ளா சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். இந்த ஹதீஸ் மொத்தாவுல பதிவு செய்யப்பட்டிருக்க அறிவிப்பாளருடைய வரிசையை தொடரே இல்லாம பலவீனமான ஹதீஸ். ஹாக்கிமிலே இருக்குது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக அறிவிக்கப்படுகின்றது. அது அறிவிப்பாளர் வரிசையில பலவீனமானவர்கள். ஆகவே பலவீனமான ஹதீஸ் இது. ஆனாலும் இந்த ஹதீஸையும் நாம் தலைமேல் வைத்து கொண்டாடுகிறோம், கண்களிலே வைத்து ஒத்திக் கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் ஏற்று நடப்போங்கிற உறுதிப்பாட்டிலே இருக்கிறோம். நாம் மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று சொன்னாலும் கூட குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஷாஃபி மதுஹப்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஷாஃபி இமாம் அவர்கள் கொடுத்த விளக்கத்தை நான் ஏற்று நடக்கிறேன் என்ற அர்த்தம். ஹனபி மதுஹப்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹனபி இமாம் கொடுத்த விளக்கத்தின் பரா நடக்கிறேன் என்று அர்த்தம். நம்ம மதுஹபு என்றாலும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். கொடுமை என்னவென்றால் குர்ஆனை பின்பற்றுவோம் ஹதீஸை பின்பற்றுவோம் என்று மூச்சுக்கு 300 தடவை முழங்கிக் கொண்டிருக்கிற வஹாபி கூட்டம் குர்ஆனையும் பின்பற்றதில்லை, ஹதீஸையும் பின்பற்றதில்லை. நான் கேட்கிறேன், இந்த பலவீனமான ஹதீஸை எல்லா இடத்துலையும் சொல்றேன், நீங்க ஏன் சஹியான ஹதீஸை சொல்லவே மாட்டேங்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எடுத்து சொல்ல வேண்டியதுதானே மக்களுக்கு. இதுல வேற சுன்ன ஜமாத்து மக்கள் எல்லாம் மார்க்கத்தை மறைக்கிறார்கள். இப்ப புரிஞ்சுக்கிச்சா யார் மார்க்கத்தை மறைக்கிறது? வஹாபிகள்ங்க. ஏன் இந்த ஹதீஸை சொல்லல? சரியான ஹதீஸா இருந்தும் கூட.
ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை விட்டு போறேன்னு சொல்ற இடத்துல என் குடும்பத்தினை விட்டு போறேன்னு சொல்லணும்? அந்த இடத்துல வழிகட்ட கூட்டங்கள் அனைத்தும் குர்ஆனை தான் கையில வச்சுக்கிட்டு இருக்கும். அவங்க சொல்ற விளக்கம் இப்ப பொதுமக்களே சொல்றாங்கல்ல, என்ன சில குர்ஆனுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க, இவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க, நாங்க குழம்பி போறோமே ஹசரத் கேட்பவர்கள் இருக்கிறாங்க. பொதுமக்கள்லாம் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பத்தில் இந்த சமூகத்தை விட்டு செல்வார்களா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தீர்வை தந்துட்டு போயிருக்கிறாங்க. குர்ஆனை விட்டு போறேன், என் குடும்பத்தை விட்டு போறேன், என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கு என் குடும்பம் அளிக்கிற விளக்கத்தின்படி நடங்கள் அர்த்தங்க. அப்புறம் இந்த குழப்பத்தில் இருக்கிறீங்க, குழப்பத்தை இந்த சமூகத்தை விடுவாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, மெய்நிறை கண்ட ஞானி முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு, அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், தபிலியாலம் பாதுஷா நதர் வலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்ராஹிம் ஷஹீத் வலியுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுக்கு இவங்க கொடுக்கிற விளக்கத்தின்படி நடங்க. அவங்க சொல்றாங்களே, இவங்க சொல்றாங்க, குழம்புதே. ஏன் குழப்பம்? சிலர் தெளிவாக்கிட்டு போயிட்டாங்கல்ல. அதனாலதான் குர்ஆன் என்ற இடத்திலே என் குடும்பம் என்று சொன்னதுடைய நோக்கம் அதுதான். என் குடும்பம் கொடுக்கிற விளக்கத்தை பரவாயில்ல நடங்க. அந்த உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். இவர்கள் பரிசுத்தமானவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜிஸ் அஹ்லல் பைத் வ யுத்தஹிரக்கும் தத்ஹீரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித குடும்பத்தினர்களே, அல்லாஹ் உங்களிடமிருந்து மாசுகளை அகற்றி உங்களை தூய்மைப்படுத்தவே விரும்புகிறான். அவர்கள் தூய்மையானவர்கள் என்பதால் தான் ஜக்காத்து பொருள் அவர்களுக்கு ஆகுமானதல்ல. இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயத்துல ஜக்காத்தாக வந்த பேரிச்சம் பழங்கள் அந்த மஸ்ஜித் நபவியில இருந்துச்சு. சின்ன பிள்ளை தானே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பழத்தை எடுத்து வாயில வச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, உடனே சொன்னாங்க, துப்பிருங்க துப்பிருங்க, காரணம் இது ஜக்காத்து பொருள், நபியாக இருக்கிற எனக்கும் என் குடும்பத்தை சார்ந்த உங்களுக்கும் ஆகுமானதல்ல. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன்? ஜக்காத் என்பது ஒரு வகையிலே கழிவு பொருள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்கள் பரிசுத்தமானவர்கள், ஆகவே ஜக்காத் அவர்களுக்கு ஆகுமானதல்ல. இன்னைக்கு சட்டம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் ஜக்காத்து வாங்கக்கூடாது, ஹராம். நாம் அவங்களுக்கு போய் ஜக்காத்து கொடுத்தோம்னு வச்சுக்கிறோங்க, ஜக்காத்து நிறைவேறாது. அன்பளிப்பு கொடுக்கலாம், அது ஒரு விஷயம். ஜக்காத்து எடுத்து கொடுக்கக்கூடாது, மார்க்க சட்டங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய பெயரே வித்தியாசமானது. அலி, அலி என்றாலே உயர்ந்தவர், மேலானவர் என்ற அர்த்தம். இறைவன் அவருடைய பெயரை அப்படி அமைத்து வைத்து விட்டான். இன்னொரு சிறப்பு பெயரும் உண்டு, அபுத்துராப். அபுத்துராப்னா மண் உள்ளவர் அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை தேடி போனாங்க. மஸ்ஜித் நபவியில படுத்து இருந்தாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எழுப்பி விட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய மேனியிலே மண் படிந்திருந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கும் யா அபுத்துராப், மண் ஒட்டி கொண்டிருப்பவரே எழுந்திருங்கள் என்றார்கள். அதிலிருந்து அவங்களை அபுத்துராப் என்ற பேரு. ஒவ்வொரு பேருக்கும் ஒரு காரணம் இருக்கும், காரண பெயர். சில காரணம் வெளிப்படையாக தெரியும், இன்னும் சில காரணம் கொஞ்சம் யோசிச்சா தெரியும், இன்னும் சில காரணம் நல்லா யோசிச்சா தெரியும். பச்சை மிளகாய், ஏங்க அதுக்கு பச்சை மிளகான்னு பேரு? யோசிக்கவே தேவையில்லை, பார்க்கறதுக்கு பச்சையா இருக்கு, பச்சை மிளகாய், முடிஞ்ச விஷயம். வெள்ளரிக்காய் பார்த்தா பச்சையாவில் இருக்குது, அதுக்கு ஏன் வெள்ளரிக்காய்னு பேர் வைக்கணும்? அதை அறிந்தால் வெள்ளையாக இருக்கிறது, வெள்ளரிக்காய். மாமரம் நமக்கெல்லாம் தெரியும் மாமரம். ஏன் அதுக்கு மாமரம்னு பேரு? மாண்டா பெருசுன்னு அர்த்தம். மாவீரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. மாமரம்னா பெரிய மரம். பெரிய மரம் என்று அதற்கு ஏன் பேரு? உருவத்திலே பெரியதா? இல்லையே, அதை விடவும் பெரிய மரம் அரச மரம் இருக்குதே. இல்லைங்க, அது தருகின்ற பழம் பெருசாக இருக்குது, அதனால தான். அதுவும் சரியில்லை. அது மாம்பழத்தை விடும் பெரிய பழம் பலாப்பழம் இருக்குது. அப்ப ஏன் பெரிய மரம்னு பேர் வந்துச்சு அதுக்கு? ஒரு மிகப்பெரிய பாடத்தை அது சொல்லி தருகிறது. ஆகவே பெரிய மரம் மாமரம். என்ன பாடம் அது? வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், துன்பம் வரும், துயரம் வரும். அதை சகிச்சுக்கிட்டே போனா கடைசியில இன்பம் காத்திருக்கிறது. இந்த தத்துவத்தை சொல்லித் தருகிறது அந்த மரம். மரத்தினுடைய இலை கசக்கும், பிஞ்சு துவர்க்கும், காய் புளிக்கும், பழம் இனிக்கும். அந்த மரத்துடைய ஸ்டேஜை பாருங்க. இலை கசக்குது, அப்புறம் சகிச்சுக்கிறங்க, அப்புறம் பிஞ்சு துவர்க்குது, சகிச்சுக்கிறங்க, அப்புறம் காய் புளிக்குது, பொறுமையோட சகிச்சுக்கிறங்க, அடுத்து பழம் இனிக்கிறது. வாழ்க்கையும் அப்படித்தான். கஷ்டங்கள் சிரமங்கள் வரும், சகித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்காக பேரின்பம் காத்திருக்கிறது என்கின்ற பாடத்தை இந்த மரம் சொல்லித் தருவதால் மாமரம் பெரிய மரம்.